தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Thiruvarur மாவட்டத்தில் தில்லை விளாகம், வடுவூர், பருத்தியூர், முடிகொண்டான், அதம்பர் ஆகிய தலங்களில் அமைந்துள்ள ராமர் கோவில்களை பஞ்சராமர் கஷேத்திரங்கள் என்று அழைக்கிறோம். அதில் முடிகொண்டான் கோதண்டராமர் திருக்கோவில் திருவாரூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது திருக்கண்ணபுரம் மற்றும் சிறுபுலியூர் என்ற இரண்டு திவ்ய தேசங்களுக்கு இடையில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்திற்கென்று நிறைய சிறப்புகள் உள்ளது. குறிப்பாக கருவறையில் வேறு எங்குமே காண முடியாத வகையில் அனுமன் இல்லாத ராமர் எழுந்தருளியிருப்பதை நாம் இந்த தலத்தில் பார்க்கலாம். ராமரின் இடதுபுறம் சீதையும் வலதுபுறம் லட்சுமணனும் இருக்கிறார்கள். ராமபிரானின் சிறிய திருவடி என்று சொல்லப்படும் அனுமன் ஏன் இங்கு கருவறையில் இல்லாமல் இருக்கிறார்? அதையும் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இலங்கையில் போர் முடிந்த பிறகு ஸ்ரீராமர் சீதையை மீட்டு கொண்டு அயோத்தி திரும்புகிறார். அப்பொழுது பரத்வாஜ முனிவரோ ஒரு வேண்டுகோள் ஒன்று வைக்கிறார். அதாவது, என்னுடைய ஆசிரமத்தில் நீங்கள் தங்கியிருந்து உணவு அருந்த வேண்டும் என்பதுதான் அந்த வேண்டுகோள். அந்த வேண்டுகோளுக்கு ராமபிரானும் இணங்குகிறார். சரி, 16 வருடம் முடிய போவதால் தமக்காக காத்திருக்கும் தம் தம்பி பரதன் அயோத்தியில் தீக்குளித்து உயிரை மாய்த்து கொள்வான் என்று கருதி அனுமனை அயோத்திக்கு அவசர அவசரமாக அனுப்பி தாம் கிளம்பி வந்து கொண்டே இருக்கிறோம் என்ற தகவலை தெரிவித்து வரும்படி ஸ்ரீராமர் உத்தரவிட்டிருக்கிறார். அனுமனும் அயோத்தி சென்று பரதனிடம் ராமர் கூறியவற்றை தெரிவித்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ராமர் தான் வருவதற்கு முன்பே விருந்து சாப்பிட்ட செய்தியை அறிந்ததும் ஆசிரமத்திற்கு உள்ளே வராமல் கோபித்து கொண்டு வெளியிலேயே உட்கார்ந்து கொண்டாராம் அனுமன். ராமரும் தனக்கு அளிக்கப்பட்ட விருந்தில் பாதியை அனுமனுக்கு அளித்து சாந்தப்படுத்தி இருக்கிறார். அதன் பிறகு கோபித்து கொண்ட அனுமனுக்கு இந்த ஆலயத்திற்கு நேர் எதிரில் தனியாக ஒரு சன்னதியை அமைத்து அந்த சன்னதியில் அனுமனை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். ராமருக்கு விருந்தோம்பல் செய்வதில் உற்சாகமடைந்த பரத்வாஜ ரிஷியோ ராமரிடம் தனது கிரீடத்துடன், அதாவது முடியுடன் தரிசனம் தரும்படி கேட்டுக்கொள்கிறார். ராமர் தனது குல தெய்வமான ரங்கநாதரின் ஆசீர்வாதத்தை பெறாமல் என்னால் அப்படி செய்ய முடியாது என்று கூறுகிறார். இதை கேட்ட பரத்வாஜ ரிஷியோ தனது சக்தியை பிரயோகித்து ஸ்ரீ ரங்கநாதரை இந்த இடத்திற்கு அழைத்து வருகிறார். ரங்கநாதரும் இங்கு வந்து சேர்ந்த பிறகு 5 தேவலோக மலர்களால் ஆன மலர் கிரீடத்தை ஸ்ரீராமருக்கு சூட்டுகிறார். ராமர் அந்த மலர் கிரீடத்துடன் பரத்வாஜருக்கு காட்சி தருகிறார். இதனால்தான் இந்த தலத்திற்கு முடிகொண்டான் என்ற திருநாமமே ஏற்பட்டிருக்கிறது.
இத்தலத்து உற்சவமூர்த்தி ராமர் தனது உடலில் மூன்று வளைவுகளுடன், அதாவது முகம் ஒரு திசையில், இடுப்பு மற்றொரு திசையில், மூன்றாவது வளைவில் கால் என்ற நிலையில் திருக்காட்சி அளிப்பது தனித்துவமானது. இந்த ஆசனம்தான் உத்தம லட்சணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தலத்தில் வழிபடுவோர் கல்வி வேள்விகளில் சிறந்த ஞானமும் கீர்த்தியும் புகழும் அடைவார்கள். குறிப்பாக மேல் நாட்டு கல்வி படிக்க விரும்புபவர்கள் இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டால் அவர்களது பிரார்த்தனைகள் உடனே நிறைவேறிவிடுகிறது. பாஸ்போர்ட், விசா ஆகியவையும் உடனடியாக அவர்களுடைய கைக்கு வந்து சேர்கிறதாம். உயர்கல்வி கற்க விரும்புபவர்கள், பாடத்தில் தேர்ச்சி பெற விரும்பினால், கலை தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் பெரும்பாலானோர் இந்த தலத்தில் வந்து வழிபட்டால் அவர்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறுவதாக சொல்லப்படுகிறது. பிரிந்திருக்கும் தம்பதியர் இங்கு வந்து வழிபட்டு மீண்டும் ஒன்று சேர்கிறார்கள். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த ஆலயத்தின் உற்சவரான திருமேனிகள், அதாவது கோதண்டராமர், சீதை, லட்சுமணனோடு திருக்காட்சி தருகிறார். இவர்கள் மிகவும் வனப்புடன் திகழ்கிறார்கள். ராமபிரானின் கணுக்கால் நரம்புகள் கூட தெளிவாக தெரிகிறது தில்லை விளாகம் மூர்த்தியைப் போல. ஆஞ்சநேயருடைய உற்சவ மூர்த்தி பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று தோன்றுகிறது. பிரதான தெய்வம் இந்த கோவிலில் ராமர்தான் என்பதால் அரங்கநாதருக்கு திருவடிநிலை என்று தனியாக ஒரு சன்னதி கிடையாது. இந்த கோவில் புராண கால தொடர்புடையது என்பதால் இதனை புராண தலம் என்றே கூறுகிறார்கள். முடிகொண்டான் ஆறே இங்கு தீர்த்தமாக விளங்குகிறது. தமிழக திருத்தலங்களில் அருள்பாலிக்கும் ராமபிரானின் மூர்த்திகள் யாவும் உள்ளம் கொள்ளை கொள்ளும் அழகு வாய்ந்தவை என்பது இந்த தலத்து கோதண்டராமரும் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இருந்தாலும் இந்த ஆலயத்தை ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்யாமல் விட்டுவிட்டனரே என்ற ஆதங்கம் மட்டும் என் மனதில் எழுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். மயிலாடுதுறையிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூரிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்கண்ணபுரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், சிறுபுலியூரிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், நன்னிலத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், கூத்தனூரிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும், அடம்பரிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது முடிகொண்டான். திருவாரூரிலிருந்தும் மயிலாடுதுறையிலிருந்தும் ஒரு ஒரு அரை மணி நேரத்திற்கு ஒரு நகர பேருந்து இயக்கப்படுகிறது. இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம இவ்வளவு நேரம் முழுசாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்ரீராமரும் சீதாதேவியும் இரண்டு பாதங்களுக்கு பாதரட்சை அணியாமல் இருவருமே ஒவ்வொரு பாதங்களுக்கு மட்டுமே பாதரட்சைகள் அணிந்திருக்கும் திருக்கோவில். அதாவது ஒற்றை காலில் மட்டுமே பாதரட்சைகள் அணிந்து திருக்காட்சி அளிக்கும் திருக்கோவில் ஸ்ரீமுஷ்ணம் பட்டாபிராமர் திருக்கோவில். நம்ம சேனலில் ஏற்கனவே ஸ்ரீமுஷ்ணம் பட்டாபிராமர் திருக்கோவிலை பற்றிய காணொளி ஒன்று பதிவேற்றம் செய்திருக்கிறோம். எதற்காக ஸ்ரீ ராமபிரானும் சீதாதேவியும் ஒற்றை கால் செருப்பு மட்டுமே அணிந்திருக்கிறார்கள் என்பதை அந்த காணொளியை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த காணொளியின் லிங்க் இங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.